வணக்கம். ஹரிச்சந்திரா செய்திகள் வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. கொடைக்கானலில் தொடர்ந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தும் ஓட்டல் உரிமையாளர்கள் அவர்களுக்கு ஆதரவாக கண்ணை கட்டி கொண்டிருக்கும் கொடைக்கானல் காவல்துறை குற்றச்சாட்டும் சுற்றுலா பயணிகள். சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் கொடைக்கானலில் காவல்துறை எதையும் கண்டுகொள்ளாததால் தொடர்ந்து அத்துமீறும் உணவக உரிமையாளர்கள். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், திண்டுக்கல் சரக டிஐஜி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது அவர்களுக்கும் ஆதரவாக உள்ள காவல்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்து சுற்றுலா பயணிகளை தொடர்ந்து பாதுகாக்க வர வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ஹரிச்சந்திரா எடிட்டர், மாநில செய்தியாளர் ராஜீவ்காந்தி. ஹரிச்சந்திரா நிறுவனர், பப்ளிசர் தர்மலிங்கம்.
என் பேர் ஜஸ்வந்த் குமார். நான் மதுரையிலேருந்து கொடைக்கானலுக்கு டூர் வந்தேன். வந்த இடத்துல ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அது ஈவினிங் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு ஒரு 11 மணி அந்த அளவில் நாங்கள் புகாரி ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு வந்தோம். வாங்கின சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லி நாங்கள் போய் கொடுக்குறோம். அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை கடுமையாக தாக்கி ஒரு கொலவெறி தாக்குதல். அது அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. சரி, அவங்க தாக்கிட்டாங்க. அதே மாதிரி செயின், என் மோதிரம் என்னென்ன இருக்கோ, அதாவது 5-10 பவுன் செயின், என் ஐஃபோனு எல்லாத்தையும் உடச்சி திருடிட்டு அவங்க என்ன என்ன நோக்கத்தில் அவங்க என்ன எங்களை தாக்க வந்தாங்கன்னு தெரியல. என் ரேடோ வாட்சில் இருந்து எப்படியும் நான் எனக்கு ஒரு 8-7 லட்ச ரூபா கிட்ட எனக்கு அப்படி நஷ்டம் தான். என் காரை உடச்சி எல்லாம் பண்ணிட்டாங்க. கார் ஃபுல்லாக ரத்தமாக இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவங்க சரியாக கவனிக்க முடியலன்னு நான் இங்கே ஜிஹெச்சுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து வரோம். அங்கே பார்த்தா அங்கே 20 பேர். ஒரு ஒரு சுத்தமாக இங்கே வந்து ஒரு டூரிஸ்ட்டுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை. ஓகே, நான் மதுரையிலேருந்து வரேன். யாராவது குஜராத் இந்த மாதிரி வடநாட்டு காரங்க இங்கே வந்து யாராவது குழந்தை குட்டியோட இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, என்ன தெரியும்? இதனால தயவுசெய்து நான் கும்பிட்டு கேட்குறேன், அரசு கண்டிப்பாக இந்த கொடைக்கானல் மக்களை இந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து காப்பாற்றணும். அதே மாதிரி டூரிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு சேஃப் ஜோனை நீங்கள் உருவாக்கி தரணுமாறு தாழ்மையோட இந்த மீடியா பீப்புள்கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் நான் கேட்குறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. அதாவது அவங்கள நான் என்ன, அவங்க எங்களுக்காக நஷ்ட ஈடு எங்களுக்கு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். எனக்கு என் உடம்பு போச்சு, நான் என் காரு போச்சு, என் வேலை, என் எவ்வளோ விஷயங்களை நான் விட்டுட்டு நான் ஒரு நாள் நல்லா சந்தோஷமாக சரி இருந்துட்டு வரலாம், ஃபேமிலியோட போயிருக்கோம். எனக்கு கண்டிப்பாக அவங்க சம்மந்தப்பட்டவங்க எனக்கு இந்த ஐஃபோன் பாருங்க, என்கிட்ட கேட்டு உடைக்கிறாங்க.
கேட்டு உடச்சி இது யாரோட ஃபோனுன்னு கேட்குறாங்க.
எத்தனை பேர் சார் தாக்குதல் பண்ணாங்க?
கரெக்டாக 30 பேர், 35 பேர்.
உங்களில் எத்தனை பேருக்கு பாதிப்பு?
எங்களில் 4-3 பேருக்கு பாதிப்பு. அதில் ஒரு லேடி, அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கள அலைஞ்சி அவங்க மேலே கல்லை போட வந்து அவங்கள நான் காப்பாற்றி எல்லாரையும் கூட்டு வர்றதுக்குள்ளேயும் வந்து ஒரு பெரிய ஒரு போரே நடந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு இந்த கொடைக்கானலில் அந்த ராத்திரி எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு போர்க்களமாக இருந்துச்சு. அதனால் அவங்க மேலே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு நாம் தமிழ்நாடு அரசுக்கிட்டையும் இந்த காவல்துறை நண்பர்கள்கிட்டையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதை சம்மந்தப்பட்டவங்கள நீங்கள் விடவே விடாதீங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அவங்கள பற்றி சொல்கிறது, அவங்க இது மாதிரி நிறைய பண்ணுறாங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க. சாப்பாடு அவங்க விஷயத்தில் ஃபுட்சல், நீங்கள் தயவுசெய்து நீங்கள் ஒரு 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 இதுக்கு கொண்டு வாங்க, ரெஸ்பான்ஸ் கொண்டு வாங்க. இந்தா தையல், எனக்கு 14 தையல். இந்தா இவருக்கு 13, என் கூட இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கு இப்போ 8 தையல். இதில் லேடிஸ்க்கு ஏதாவது ஒரு உயிருக்கு ஆபத்தாச்சுன்னா நம்ம அவ்வளோதான், என்ன பண்ணியிருக்க முடியும் அவங்கக்கிட்ட. அதனால் தர்க்க ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையோட நான் அந்த மீடியாக்காரங்கக்கிட்டேயும் உங்களிருந்து நான் காவல்துறைக்கிட்டேயும் இந்த தமிழ்நாடு அரசுக்கிட்டேயும் நான் கேட்டுக்கிறேன்.